ஒரு நாட்டின் மன்னன் நல்ல முறையில் ஆட்சி செய்து வந்தான். ஆனால் அந்த நாட்டின் மக்கள் அதை புரிந்து கொள்ளாமல் அவரை ஏதாவது குறை கூறி வந்தனர். இது அந்த மன்னருக்கு தெரிய வர அவர் மனம் பெரிதும் கவலையடைந்தது. மன்னனுக்கும் நாம் என்ன தவறு செய்கிறோம் என்று தெரியவில்லை. தன் மனைவியிடம் இதை பற்றி கேட்டார். அவளுக்கும் தெரியவில்லை. அதனால் பொதுமக்கள் சில பேரை தேர்ந்தெடுத்து, நீங்கள் வந்து ஒரு முறை எனக்கு ஆட்சி செய்ய கற்றுக் கொடுங்கள் என்று வேண்டுகோள் வைத்தார். அதன்படியே ஐந்து பேர் ஒரு மாதத்திற்கு ஒருவர் என ஐந்து மாதங்கள் ஆட்சி செய்ய ஆரம்பித்தனர். ஆனால் நல்ல முறையில் செயல்பட்ட மந்திரி சபை முறைகெட்டு போனது. இதனால் மக்கள் அனைவரும் முன்பு ஆண்ட மன்னரிடம் சென்று, மன்னா, இந்த நாட்டை நீங்களே ஆட்சி செய்யுங்கள் என்று கெஞ்சி கேட்டனர். ஆனால் மன்னரோ, என்னுடைய ஆட்சியைத்தான் சரியில்லை என்று சொன்னீர்கள், அதனால்தான் நான் உங்களில் ஒருவரை அரசனாக்கினேன். பின்பு என்ன, அவரிடம் சென்று உங்கள் குறைகளை சொல்லுங்கள் என்று மக்களிடம் சொன்னார். மன்னர் சொன்னதை கேட்டதும் மக்கள் அனைவரும் மறுவார்த்தை பேச முடியாமல் அமைதியாக நின்றனர். அருகில் இருந்த மன்னரின் மனைவி, ஏன் அரசே, நீங்கள் மீண்டும் அரசனாக பதவி ஏற்கக்கூடாது என்று கேட்டாள். அதற்கு அரசன் தன் மனைவியிடம், இந்த நாட்டு மக்களுக்கு எத்தனையோ திட்டங்களையும் வசதிகளையும் செய்து கொடுத்தேன். அதை பற்றி யோசிக்காமல் ஏதாவது சிறு தவறு நடந்தால் அதையே வருடம் முழுவதும் சொல்லிச் சொல்லி என் ஆட்சியை குறை கூறி வந்தனர். இப்போது புரியும் என் ஆட்சி நல்லாட்சியா இல்லை குறை சொல்லும் ஆட்சியா என்று. இதை புரிய வைக்கத்தான் இப்படி செய்தேன். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் வேறு அரசன் வேண்டும் எனும்போது நான் பதவி விலக வேண்டும். பிறகு இவர்கள் கேட்டால் நான் மீண்டும் பதவியேற்க வேண்டுமா? பட்டால்தான் புரியும், விடு என்று சொன்னார் மன்னர். பிறகு சில மாதங்கள் கழித்து மன்னர் மீண்டும் ஆட்சி ஏற்று நல்லாட்சி புரிந்தார். நீங்கள் ஒருவரை குறை கூறும் முன் அவர்கள் அதை தெரிந்துதான் செய்தார்களா இல்லை தவறுதலாக நடந்ததா என தெரிந்து கொண்டு அந்த விஷயத்தை பற்றி பேசுங்கள். இல்லை என்றால் நீங்கள் உங்கள் மதிப்பை இழக்க நேரிடும். நன்றி. இந்த சேனலில் வரும் கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.